தகவல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில். இஸ்ரேல் -ஈரான் தாக்குதல்கள் 5 இலங்கையர்கள் காயம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. இஸ்ரேலில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலைமையினால் இதுவரை 5 இலங்கையர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான மருத்துவ உதவிகளை அங்குள்ள இலங்கை தூதரகம் வழங்கியிருக்கிறது. மோதல் நிலைமை தணியும் வரை இஸ்ரேலுக்கு இலங்கையர்கள் தொழிலுக்காக அனுப்பப்பட மாட்டார்கள் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கொழும்பில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எதிர்பாராத வகையில் மத்திய கிழக்கில் மோதல் நிலைமைகள் உக்கிரமடைந்திருக்கிறது. எனவே அந்த நாடுகளில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்தியிருக்கின்றோம். குறித்த நாடுகளில் தொழில் புரியும் இலங்கை பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் தற்போதைய நிலைமையில் குறித்த நாடுகளுக்கு தொழிலுக்காக செல்வதையும் தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கின்றோம். உக்கிரமடைந்துள்ள மோதல் நிலைமை குறைவடையும் வரை இந்த இடைநிறுத்தம் தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும். இஸ்ரேலில் இதுவரை 5 இலங்கையர்கள் சிறு காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் அவர்களுக்கான மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதாகவும் அங்குள்ள இலங்கை தூதுவரும் அவ்வப்போது நிலைமைகளை அவதானித்து அவை தொடர்பில் தெளிவுபடுத்தி வருகிறார். அண்மை காலமாக இஸ்ரேலில் தொழில் வாய்ப்புகளுக்கு அதிக கேள்வி நிலவிய போதிலும் நாம் இலங்கையர்களின் பாதுகாப்பிற்கே முன்னுரிமை எடுத்திருக்கின்றோம். இலங்கையர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பல்வேறு நடைமுறைகளை பின்பற்றி வருகிறது என்பதாகவும் அவர் நேற்று தினம் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல ஈரானில் உள்ள இலங்கையர்களை அழைத்து வர இந்திய அரசு உதவி என்பதாக இன்னும் ஒரு தகவலும் வீரகேசரி பத்திரிகையில் வருகிறது. ஈரானிலிருந்து வெளியேற விரும்பும் இலங்கையர்களுக்கு அவசியமான விமான சேவை உதவியை வழங்குவதற்கு இந்திய அரசாங்கத்துடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுத்திருப்பதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய ஈரானில் உள்ள இந்த விடயங்களை கையாளுவதற்கான நடவடிக்கைகள் இந்தியர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு இந்திய அரசினால் ஒழுங்கு செய்யப்படும் விமானங்களில் ஈரானில் உள்ள இலங்கையர்களையும் திருப்பி அழைத்து வருவதற்கு இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. அதன்படி ஈரானிலிருந்து வெளியேற விரும்பும் இலங்கையர்கள் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்தை நேரடியாக அல்லது டெலிகிராம் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும் என்பதாகவும் அது தொடர்பான தொலைபேசி இலக்கங்களும் இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது இன்றைய வீரகேசரி பத்திரிகையில். எனவே அங்கிருக்கின்ற இலங்கையர்களை, ஈரான் இஸ்ரேலில் இருக்கின்ற இலங்கையர்களை பாதுகாப்பாக மீட்கின்ற நடவடிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் துரிதமாக